Hello friends, ஒரு புது படம் வரும்போது பெரிய பெரிய ஹீரோக்களை பத்தி பேசுவோம், ஹீரோயினை பத்தி பேசுவோம், காமெடி ஆக்டர்ஸை பத்தி பேசுவோம், கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டிங் ரோல்ஸ்ல நடிக்கிற குணச்சித்திர நடிகர்களை பத்தி பேசுவோம். ஆனா அதிக அளவு கண்டுகொள்ளப்படாத பேசப்படாத ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க யாருன்னா தமிழ் சினிமாவோட பாட்டி அண்ட் அப்பத்தா கேரக்டர்ஸ்ல நடிச்சவங்க தான். எமோஷனல் சீன் ஆகட்டும், காமெடி சீன் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான சீன்ஸ்லயுமே தரமா நடிச்சிருப்பாங்க. நம்ம மனசுல பதிகிற அளவுக்கு நிறைய படங்கள்ல நம்ம அப்பத்தாக்கள் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம ரசிக்கிறதோட நிப்பாட்டிக்கிறோம். அவங்க யாரு, அவங்க பேர் என்ன, அவங்க எதுக்காக நடிக்க வந்தாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காமலே விட்டுறோம். ஸோ இந்த வீடியோல நம்ம மனசுல இடம் பிடிச்ச நம்ம தமிழ் சினிமாவோட அப்பத்தாக்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
பாட்டி.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே
இந்த பாட்டியை நம்ம நிறைய தமிழ் படங்கள்ல பார்த்திருப்போம். முக்கியமா 2008ஆம் ஆண்டு வந்த முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு அப்படின்ற ஒரு படத்துலையும் கீமோ அப்படின்ற ஒரு படத்துலையும் இவங்க நடிச்ச காமெடி சீன் இப்போ வரைக்குமே ஒரு எப்பிக்கான சீனா இருக்கு. யாராலையும் மறக்கவே முடியாது.
சொன்ன.
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா?
பாட்டியோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா KR Rangammal. இவங்க தமிழ், மலையாளம், ஹிந்தி போன்ற மொழிகள்ல 500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிவாஜி, கமல், ரஜினி, அஜித், விஜய், இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரு கூடயுமே நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க எம்ஜிஆர் அவர்கள் நடிச்ச விவசாய படத்து மூலமா தான் ஒரு சின்ன ரோல்ல சினிமாவுக்கு அறிமுகமாகறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பக்கத்துல இருக்க தெலுங்கு பாளையம் தான் இவங்களோட சொந்த ஊர். நிறைய படங்களை நடிச்சிட்டு இருந்த இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. இதனால வறுமையில சிக்கிறாங்க. வறுமையில இருந்தாலுமே யாருக்கிட்டையும் கையேந்தி காசு வாங்காம மெரினா பீச்சில் உட்காந்து கர்ச்சீஃப், டார்ச் லைட், பொம்மை இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வித்து அதுல வர்ற காசை வச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் இவங்க வயது முதிர்வு காரணமா உடல்நிலை ரொம்ப சரியில்லாம போகுது. இதனால அவங்களோட சொந்த ஊர்லயே போயிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் வாழ்ந்து 2022ஆம் ஆண்டு தன்னோட 90 வயதுல இறந்து போறாங்க.
பாண்டி வாசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுதான் போவையா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இவங்க ஒரு டேலண்டடான பாட்டி. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா படங்கள்ல நடிச்சதை தாண்டி இவங்க தமிழ் சினிமாவோட மிக முக்கிய மியூசிக் டைரக்டர்ஸா இருக்கிற AR Rahman, Ilaiyaraaja, Harris Jayaraj இவங்களோட படங்கள்ல எல்லாம் பாடியிருக்காங்க.
அம்மா பேட்டை ஐயம்பேட்டை பேட்டை ராப்.
இந்த அப்பத்தா பேர் வந்து தேனி குஞ்சரம்மாள். இவங்க 1987வது வருஷத்துல வேதம் புதிது அப்படின்னு ஒரு படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைமா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு தமிழ் சினிமால நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. தாய் மனசு தங்கம், நான் பெத்த மகனே, குஷி, தாஜ்மஹால், விருமாண்டி, தேவதையை கண்டேன், திருப்பாச்சி, சிவகாசி இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிறாங்க. அண்ட் கடைசியா பாத்தீங்கன்னா 2008ல தீக்குச்சி அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க நடிச்சிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் ஒரு பிளேபேக் சிங்கரா AR Rahman அவர்களோட மியூசிக்ல காதலன் படத்துல பேட்டர் ஆப் சாங்கும், கருத்தம்மா படத்துல ஆறாரோ ஆறிராரோ சாங்கும், முத்து படத்துல கொக்கு செய்வ கொக்கு அப்படின்னு ஒரு சாங்கும், தாஜ்மஹால் படத்துல அடி மஞ்சக்கிழங்கு கிழக்கே நந்தவனம் அப்படின்னு ரெண்டு சாங்கும், அண்ட் லாஸ்டா சில்லுன்னு ஒரு காதல் படத்துல கும்மியடி அப்படின்னு ஒரு சாங்கும் பாடியிருக்காங்க AR Rahman அவர்களோட மியூசிக்ல.
நாளுக்கு 3 முறை சந்தோஷப்படுத்தி விடு.
அடுத்து இளையராஜா அவர்களோட மியூசிக்ல விருமாண்டி படத்துல மாட விளக்கே அப்படின்னு ஒரு சாங்கும், மகராசி மண்ணை விட்டு போனி அப்படின்னு ரெண்டு சாங்கும் பாடியிருக்காங்க.
அடுத்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட மியூசிக்ல அருள் படத்துல உக்கடத்து பப்படமே அப்படின்ற ஒரு சாங்லையுமே பாடியிருக்காங்க. இத்தனை படங்கள்லையும் இத்தனை பாடல்கள் மூலமாகவும் தன்னோட திறமையை வெளிப்படுத்திய தேனி குஞ்சரம்மாள் 2008ஆம் ஆண்டு மாரடைப்பு வந்து இறந்து போறாங்க.
எப்பயுமே முதல் சிரிப்பு இருக்கியா, ஆனா சந்தோஷம் இருக்கா?
அடுத்து இந்த பாட்டி பேர் வந்து சீனியம்மாள். இவங்களுக்கு நடிக்கணுன்ற ஆசை சின்ன வயசுல இருந்தே கிடையாது. இவங்களோட பையன் பாண்டியன் அப்படின்றவர் சினிமா துறையில ஏதோ ஒர்க் பண்ணுவார் போல. இவங்க பையனோட வீட்டுக்கு இந்த அம்மா போகும்போது டைரக்டர் சங்கர் வந்து இந்த அம்மாவை பார்த்துட்டு இவங்களை நம்ம படத்துக்கு யூஸ் பண்ண நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இவங்களை புனேவுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். ஸோ அங்க கூட்டிட்டு போயிட்டு ஒரு சாங்ல இவங்களை வந்து ஆக்ட் பண்ண வைக்கிறாங்க. அந்த சாங் தான் 2007 ரஜினி அவர்கள் நடிச்சு வெளிவந்த சிவாஜி படத்துல வர்ற பல்லேலக்கா சாங். இந்த சாங்ல இவங்க வர்றதான் சினிமா துறையில இவங்க நடிச்ச முதல் படம். அதுக்கப்புறம் தனுஷ் அவர்களோட சீடன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. 2010 மந்திர பொன்னகை படத்தில் இந்த டைலாக் அவங்களோட ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான டைலாக்.
அவக்காரன் கோவக்காரன் வேட்டைக்காரன் எங்க வீட்டு மாப்பிள்ளை ஒரு குடியாரன்.
ஏ கிழவி சும்மா இரு.
அடுத்து இவங்க பெருசா பேசப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தலைவர்கள் கூட சேர்ந்து விஸ்வாசம் படத்தில் நடிச்சது, மெர்சல் படத்தில் விஜய் அவர்கள் கூட சேர்ந்து நடிச்சது சிட்டுக்குருவி அப்படின்னு ஒரு கேரக்டர்ல.
ஏய் சிட்டுக்குருவி, ஐச பார்த்த.
இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸோட நடிச்சு பயங்கர ஃபேமஸான பாட்டி, நிறைய இன்டர்வியூஸும் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இப்போ 90 வயசு ஆகுது. இன்னும் நிறைய படங்கள்ல இவங்க இப்போ நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க.
அது மல்லி குஞ்சு மல்லி வாடாமல்லி.
போரூர் தானா பூந்தமல்லி.
அந்த மருது வெள்ளக்காரனை எதிர்த்து உயிரை விட்டான். ஆனா ஏன் மருது ஒன்ன மாதிரி கொலகார பைய உயிரை எடுப்பான்.
அடுத்து இவங்க பேரு குலப்புலி லீலா. இவங்க 1954வது வருஷம் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் குலப்புலி அப்படின்ற ஊர்ல பிறந்தவங்க. இவங்க தமிழ், மலையாளம் ரெண்டு மொழிகள்ல 350க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க ஸ்டார்டிங்ல மேடை நாடகங்களை நடிச்சது மூலமா தான் சினிமாவுக்கே அறிமுகமாகறாங்க. முக்கியமா ஒரு காமெடியான ரோல் பிளே பண்றதா இவங்களோட மெயின் பிளஸ் பாயிண்ட். தமிழ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் 1995 ரஜினி அவர்கள் நடிச்சு வெளிவந்த முத்து படத்துல இவங்க ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணிருக்காங்க. அதுதான் இவங்களோட தமிழ் சினிமா டெபியூட் ஃபிலிம்.
എന്ത് ചോദിച്ചു? എന്താ ചോദിച്ചെന്നോ? അവനെ ഇവളോടെ ഒരു ഉമ്മ കൊടുക്കാമോന്ന്.
மெயினாக இவங்க தெரிஞ்சது அப்படின்னா மருது படத்தில் விஷால் அவர்கள் கூட சேர்ந்து ஒரு அப்பத்தா ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரஜினி அவர்களோட அண்ணாத்தா படத்தில் ரஜினிக்கு அப்பத்தா ஒரு ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க.
ஆத்தா செத்தப்ப கூட கலங்காத, நீ இப்ப கலங்கிட்டியே ராசா.
அப்புறம் மாஸ்டர் படத்துலையுமே ஜெயிலில் இருக்க பசங்களுக்கு குக் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க. இவங்க திரைப்படங்களை நடிக்கிறது இல்லாமல் மலையாள டெலிவிஷன்ஸில் நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய சீரியல்ஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி படங்களை நடிச்சது மூலமாக தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பாட்டி ரோல், வயசான கேரக்டர், அம்மா ரோல் இந்த மாதிரி பிளே பண்ணுற அளவுக்கு இருக்காங்க.
அவனுக்கு நான் ஏன் மருதுன்னு பேர் வச்சேன் தெரியுமா? தன்னை நம்பி வந்த கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரைக்காக.
மழை இங்கில்லையே,
இத்தனைக்கும் நான் அந்த காலத்து SSLC.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இவங்களை நம்ம நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல பார்த்திருப்போம். இவங்களோட பேர் வந்து சுபலட்சுமி. இவங்க 1936 திருநெல்வேலி மெட்ராஸ் பிரசிடென்சில பிறந்தவங்க. இவங்க ஒரு மல்டி டேலண்டடான பாட்டி. ஒரு மியூசிஷியனா இருந்திருக்காங்க, ஒரு டான்சரா இருந்திருக்காங்க, ஒரு ரேடியோ ஜங்ஷன்ல ஒர்க் பண்ணவங்களா இருந்திருக்காங்க, டெலிவிஷன் ஷோல ஆக்ட் பண்றவங்களா இருந்திருக்காங்க, நிறைய பிலிம்ஸ்ல நடிச்சிருக்காங்க, ஆன்லைன் ஷோஸ் கண்டக்ட் பண்ணிருக்காங்க, கான்சர்ட்ஸ் பண்ணிருக்காங்க, டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல திறமைகள் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடா, இங்கிலீஷ் இந்த மாதிரி 5 மொழிகள்ல 500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. 2007 ஒரு பொண்ணு ஒரு பையன் அப்படின்ற ஒரு ஃபிலிம்ல ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. அதுதான் இவங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ ஃபிலிம். அதுக்கப்புறம் இவங்க ராமன் தேடி சீதை, விண்ணை தாண்டி வருவாயா, அம்மணி, ஹவுஸ் ஓனர் அண்ட் லாஸ்டா பாத்தீங்கன்னா பீஸ்ட் படத்துல ஹாஸ்டேஜா நடிச்சிருப்பாங்க. இதுல அம்மணி படத்துல அவங்க ஒரு மெயின் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க.
கண்ணு மூடிட்டா அனறைய போறோமா ஆறு வாரமா போறோமான்னு தெளிவா போகுது.
அண்ட் விண்ணை தாண்டி வருவாயா மூவில ஜெஸ்ஸியோட பாட்டியா நடிச்சிருப்பாங்க.
ഇത്രയും പ്രായമുള്ള ആള് നിന്റെ ക്ലാസ്മേറ്റോ?
ஓ, அவ்வளவு மலையாளம் தெரியுது. சிரிப்பு.
இது மட்டும் இல்லாம Lay's, Horlicks, Kalyan jewellers, Nerolac paints, Colgate இந்த மாதிரி 65 அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல இவங்க நடிச்சிருக்காங்க.
அட இதான்ப்பா ஊட்டச்சத்து தெரியுது என்னுடைய கட்டிங் மிஷினுக்கு.
இருக்கிறதுலே ஒரு சூப்பர் டூப்பர் டேலண்டடான பாட்டினா அது நம்ம சுப்பலட்சுமி பாட்டி தான். இவங்க 2023 நவம்பர் 30 தன்னோட 87வது வயசுல திருவனந்தபுரத்துல இறந்து போயிருக்காங்க.
அவனை ஒண்ணும் தெரியாத உதவாக்கறேன்னு நினைக்காத. உதவாக்கற துப்புக்கட்ட பையன் வாடா.
இந்த பாட்டியும் நம்ம நிறைய தமிழ் படங்கள்ல பார்த்திருப்போம். இவங்களோட பேர் வந்து SN Lakshmi. இவங்க 1934வது வருஷம் விருதுநகர் மாவட்டம் சென்னல்கொடிக்கு பக்கத்துல இருக்க பொட்டல்பட்டி கிராமத்துல தான் பிறந்திருக்காங்க. தன்னோட 6 வயசுல இருந்தே நாடகங்கள்ல நடிச்சு தான் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காங்க. இது வரைக்கும் இவங்க 200க்கும் மேற்பட்ட நாடகங்களையும் 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் நடிச்சிருக்காங்க. 1948வது வருஷத்துல வந்த சந்திரலேகா படம் தான் இவங்களோட முதல் படம். இவங்க சர்வர் சுந்தரம், மைக்கேல் மதன காமராஜன், மகாநதி, விருமாண்டி, காதலா காதலா, வானத்தை போல, தேவர் மகன், வாத்தியார் இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிருக்காங்க.
கையை பிடிச்சி இழுத்தான்னு வாய மூடு. பொண்ணாத்துக்கார புள்ளையாத்துக்கார எல்லாரும் வாருங்க. என்னாச்சு என்னாச்சு?
அண்ட் இவங்க இறக்குறதுக்கு முன்னாடி சரவண மீனாட்சி, முந்தானை முடிச்சு, உறவுக்கு கை கொடுப்போம், தென்றல் போன்ற டிவி டெலிவிஷன் சீரியல்ஸ்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்களோட கலைப்பணிக்காக தமிழக அரசோட கலைமாமணி விருதும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசோட வரி விலக்கு ஆய்வுக்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. மாநில தொலைக்காட்சி விருதுகளோட நடுவர் குழுலையும் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காங்க. இவங்க சினிமா துறையில இருந்ததுனால இவங்க கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்கல. 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி மந்த்ல சென்னையில தான் இவங்க இறந்து போறாங்க.
என்ன பாட்டி?
முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடுறா ஐயனாரே.
எதுக்கு ஸ்வீட்டு?
நம்ம அஞ்சலி லவ் மேட்டரை ஓகே பண்ணிட்டா.
ஐயோ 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 ஐயோ, பிரம்மஹத்தி யாரா நீ? ஏன்டா இங்க உட்கார்ந்த?
ஐயோ.
இவங்கள மலையாள சினிமாவோட மனோரமா அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட பேர் வந்து சுகுமாரி. இவங்க 1940வது வருஷம் நாகர்கோவில் திருவிதாங்கூர்ல தான் பிறந்திருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, சிங்களா, பிரெஞ்சு, பெங்காலி, துளு, இங்கிலீஷ், கன்னடா போன்ற மொழிகள்ல 2500க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல எந்த அளவுக்கு மனோரமா ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருந்துச்சோ அதே அளவுக்கு மலையாளத்துல சுகுமாரி. 2003வது வருஷம் இந்திய அரசாங்கம் இவங்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. அண்ட் 2010வது வருஷத்துல நம்ம கிராமம் அப்படின்ற ஒரு பிலிம்ல பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்காக நேஷனல் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க இது வரைக்கும் 15,000க்கும் மேற்பட்ட ஸ்டேஜ் ஷோல ஆக்ட் பண்ணிருக்காங்க. இவங்களோட ஆக்டிங் ஸ்கில்ஸை பாராட்டி 100க்கும் மேற்பட்ட அவார்ட்ஸ் அண்ட் ஆனர்ஸ் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவங்க 1951வது வருஷம் தன்னோட 10வது வயசுலயே ஓர் இரவு அப்படின்ற ஒரு தமிழ் பிலிம் தான் சினிமாவுக்கு அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல பூவை உனக்காக, அலைப்பாயுதே, உன்னை கண் தேடுதே, பூவெல்லாம் முன்வாசம், பம்மல் கே சம்பந்தம் அண்ட் யாரடி நீ மோகினி, வேட்டைக்காரன் இந்த ரெண்டு படத்துலயுமே இவங்களோட கேரக்டர் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
சரி, வீட்டுக்கு வந்துட்டு வாசல்லயே நிக்கிறியே, உள்ள வா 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 வா. என்னம்மா நீ வெளியில நிக்கிற, உள்ள வா.
இவங்க 2013 மார்ச் மந்த்ல கார்டியாக் அரெஸ்ட் வந்து சென்னையில இறந்து போயிருக்காங்க.
என்ன ஜாதியோ என்ன கொலமோ இப்படி நாசம் பண்ணி விட்டானே. ஏ யாரா தண்ணி கொண்டு வாங்கடா.
ஏண்டா மெய்யாலுமே இப்படிதான் சொல்றாங்களா? நீங்களே ரீல் விடுறீங்களா?
இல்லையா?
இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள்ல தான் சின்ன சின்ன ரோல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட பேர் வந்து சாந்திமணி. அந்த ரோல்ஸ்லாம் அவ்வளோக்கா நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா காக்கா முட்டை படத்துல இவங்க நடிச்ச அந்த பாட்டி கேரக்டர் தான் இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பேரையே வாங்கி கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இவங்களோட சொந்த ஊர் சேலம் மாவட்டம் தின்னம்பட்டி கிராமம் தான். இவங்களுக்கு சின்ன வயசுலயே படிப்பு வராதனால சினிமாவில தான் நம்ம சேரணும், சினிமா மேல தான் ரொம்ப ஆசையாவே இருந்திருக்காங்க. இதனால அவங்க வீட்டுல அவங்க அக்கா வாங்கி வச்சிருந்த சம்பள பணத்தை எடுத்துக்கிட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்து நடிகர் சங்கத்தில் மெம்பரா சேர்ந்து அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல்ஸ்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கிட்டத்தட்ட 76 ஆண்டுகள் நடிச்சிருக்காங்க இந்த பாட்டின் சினிமா துறையில. ஆனா காக்கா முட்டை படத்துல தான் இவங்க நடிச்ச இந்த கேரக்டர் மூலமா மக்கள் மத்தியில ரொம்பவுமே ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இவங்க தமிழ் சினிமால பகல் நிலவு, அமர்க்களம், ரமணா, முனி பார்ட் 1, முத்திரை, ஆயிரத்தில் ஒருவன், காடு, வீரம், படிக்காதவன் அப்படின்ற நிறைய படங்கள்லையும் தங்கம், வம்சம், தெய்வமகள் அப்படின்ற டிவி சீரியல்ஸ்லயுமே ஆக்ட் பண்ணிருக்காங்க. இவங்களோட முக்கியமான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட பாட்டியா படத்துல நடிச்சிடணும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு சைக்கிளிங், நீச்சல், குதிரை ஓட்டுறது இந்த மாதிரி பல திறமைகள் தெரியும். இதுக்கெல்லாம் ஹீரோயின்ஸுக்கு டூப் போட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம சாந்திமணி பாட்டி படங்கள்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்குவோம்.
எம்மா, நான் இவ்வளோ அழகாவா இருக்கேன்? டேய், இந்த மிஷின்ல நீ எதுவோ பண்ணிட்ட.
இவங்க பேரு ஜிடி கஸ்தூரி. இவங்களை நம்ம பூக்கார பாட்டி, பஜ்ஜி கடை பாட்டி, இட்லி கடை பாட்டி அப்படின்னு சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல தமிழ் சினிமால பார்த்திருப்போம். 68 வயசான நம்ம கஸ்தூரி பாட்டி 700 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. முத்து, அரையன், 305 கடவுள், எங்கேயும் எப்போதும், மெட்ராஸ், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இறைவி இப்படின்ற மாதிரி பல படங்களை நடிச்சிருக்காங்க.
யார பார்த்து எச்ச நாயின்ற? நீதான்டா எங்க கிட்ட பொறுக்க வந்த. அந்த பொண்ணு மூஞ்ச பாருடா.
பாட்டி இப்படி சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்க சடனா வந்து விளம்பரங்களே நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ 2016 பாத்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்ற ரெண்டு பார்ட்டிஸுக்குமே அவங்களோட கட்சியை விமர்சிக்கிற வகையில ரெண்டு விளம்பரங்களை நடிச்சு கொடுத்துருக்காங்க. இதனால அந்த பாட்டி தான் அந்த டைம்ல ரொம்பவுமே ஒரு பேசும் பொருளா இருந்தாங்க. இப்போ வரைக்கும் இந்த பாட்டி நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சினிமாவில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
பெத்த புள்ள சோறு போடல, எனக்கு சோறு போட்ட தெய்வம் புருஷ தலைவி அம்மா தான்.
நலத்திட்டங்களே அம்மாவின் ஆட்சி, மக்களே அதற்கு சாட்சி.
வானத்துல பறக்கிறவங்களுக்கு நம்மளுடைய பிரச்சனை எப்படிங்க தெரியும்? மக்களை பத்தியே கவலைப்படாத ஆட்சி இனி எதுக்குங்க? போதுமா?
சிந்திப்பீர், தமிழகம் தலை நிமிர ஆதரிப்பீர் உதயசூரியன்.
இந்த பாட்டியை தமிழ் சினிமாவோட சில நாட்டுப்புற பாடல்கள்ல பார்த்திருப்போம். முக்கியமா பருத்தி வீரன் படத்துல ஊரோரம் புளிய மரம் அப்படின்ற சாங்ல பார்த்திருப்போம். முதல் சாங் சினிமாவுல அந்த ஒரு பாடல் தான் பாடிருக்காங்க. அந்த ஒரு சாங் செம்ம ஹிட் ஆயிருச்சு. இவங்க விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த கரியாப்பட்டி அப்படின்ற ஊர்ல பிறந்தவங்க. இவங்களோட பேரு வந்து லட்சுமி. காரியாப்பட்டி லட்சுமி அப்படின்னு சொன்னாதான் திரையுலகத்துல தெரியும். இவங்க தமிழ்ல மொத்தமே 6 படங்கள்ல மட்டும்தான் பாடியிருக்காங்க, ஆக்டும் பண்ணிருக்காங்க. இவங்க அம்மா ஒரு நாட்டுப்புற பாடகியா இருந்திருக்காங்க. இதனால இவங்க அம்மா கிட்ட இருந்து நிறைய பாடல்கள்லாம் கத்துக்கிட்டு இவங்க கோவில் திருவிழாக்கள்ல கும்மி பாட்டு, தெம்மாங்கு பாட்டு, ஒப்பாரி பாட்டு இந்த மாதிரி பல பாடல்களை பாடி மக்களை மகிழ்விச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய ஆனதுக்கு அப்புறம் பரவை முனி அம்மாவோட சேர்ந்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி ஜோடியா பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேரை வந்து செம்ம ஹிட் ஆனதுனால நிறைய விசேஷங்களுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பாடத்துக்கு கூப்பிடுவாங்களாம். இப்படி இவங்க பாடிட்டு இருக்கும்போது பறவை முனியம்மா அவர்களுக்கு சினிமாவுல பாடத்துக்கு வாய்ப்பு கிடைக்குது. அவங்க சினிமாவுக்கு போயிடுறாங்க. ஸோ இவங்க சிங்கிளா பாடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல மதுரையில இருக்க அமீர் வந்து இந்த பாட்டி ஒரு கோவில் திருவிழாவில் பாடுறதை பார்த்துட்டு இவங்களை நம்ம படத்துக்கு பாட வைக்கலாம் அப்படின்ட்டு யுவன் சங்கர் ராஜா அவர்கள்கிட்ட சொல்லி பருத்தி வீரன் படத்துல ஊரோரம் புளிய மரம் சாங்க பாடத்துக்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் இவங்களுக்கு பருத்தி வீரன் பட வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் தெனாவட்டு படத்துல ஒரு சாங் பாடியிருப்பாங்க. மற்ற படங்கள்ல பாடி இருந்தாலுமே ஊரோரம் புளியமரம் அப்படின்ற இவங்களோட முதல் சாங்லயே மக்கள் மனசுல போய் நின்னுட்டாங்க. இவங்க இவங்களோட வாழ்நாள்ல ஆயிரக்கணக்கான மேடைகள்ல ஆயிரக்கணக்கான ஷோஸ்ல பாடியிருக்காங்க. தமிழக அரசு இவங்களுக்கு கலைமாமணி விருது வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. இந்த பாட்டு இப்ப உடல்நல குறைவா இருக்கனால சினிமாவிலையும் சான்ஸ் கிடைக்காம திருவிழாக்கள் ஷோஸ்லயுமே பாட முடியாம வீட்டுல முடியாம படுத்திருக்காங்க. நம்ம காரியாபட்டி லட்சுமியை பார்த்தா இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோட வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ட்டு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்திப்போம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த பாட்டிகளை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AllRounder Ayyappan.